Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஆடி 3ஆம் வெள்ளி நிலைவாசல் வழிபாடு தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீடுகளில் நிலைவாசலுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. நிலைவாசல் வழியாக தான் நல்லது வரும், கெட்டது வரும். அந்த நிலைவாசலை ஆடி வெள்ளியில், அதுவும் மூன்றாம் வெள்ளியில் இந்த மாதிரி வழிபாடு செய்தால் கெட்டதை விட பாசிட்டிவ் வந்து உள்ளே நிறைய வரும். ஸோ பாசிட்டிவ் உள்ளே வர என்ன வழிபாடு செய்யணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை மறக்காமல் செய்யுங்க. நாளை நாள் ஆடியுடைய மூன்றாம் வெள்ளி கிழமை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளை நாள் வெள்ளிக்கிழமைங்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சிறப்பு திதியும் ஆட் ஆகுது. ஆடியுடைய வளர்பிறை அஷ்டமியும் நாளை நாள் வருது. ஸோ நாளை நாளே ஒரு மங்களகரமான நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த டைம் ஆடியுடைய நடுவெள்ளி கரெக்டாக ஆகஸ்ட் மாத பிறப்புடைய முதல் நாள் அன்னைக்கு வருது. மாதம் பிறக்கிறதே இந்த டைம் ஆடியுடைய நடுவெள்ளி. அப்போ ஆகஸ்ட் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைய எல்லாருமே இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். ஸோ கண்களில் வலியக்கூடிய கண்ணீரை துடைக்க அந்த மகாலட்சுமி ஓடோடி வருவாங்க. அதுக்கு நாம் செய்ய வேண்டியது நிலைவாசல் வழிபாடு தான். நிலைவாசலில் தான் நம்மளுடைய குலதெய்வம் இருப்பதாக ஐதீகம். நிலைவாசலை தாண்டி தான் எதுவாக இருந்தாலும் வரணும், நிலைவாசலை தாண்டி தான் எதுவாக இருந்தாலும் போகணும். அதனால் நிலைவாசலில் பாசிட்டிவ் வந்து உள்ளே இருக்கவும் கெட்டது போகவும் இந்த ஒரு வழிபாடு வந்து செய்யணும். ஸோ என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வழிபாடு செய்ய மறக்காதீங்க. சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இதை நான் சொல்கிறத வந்து நம்பிக்கையின் பேரில் செய்தீங்கன்னா பலிக்கும், நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலிக்காது. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி மாதத்தின் சிறப்புகள் பல இருக்கிறது. அதில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையும் விசேஷகரமான கிழமையாகவும் அதற்கென்று தனியாக விசேஷகரமான வழிபாடு கூட செய்யப்படுகிறது. அந்த வகையில் நாளை தினம் ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை. இந்த தினத்தில் நம்மளுடைய வீட்டு நிலைவாசலில் செய்யக்கூடிய வழிபாடு என்பது அஷ்டலட்சுமிகளை நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட வழிபாட்டை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிலைவாசல் என்பது ஒரு வீட்டுக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பது பலருக்கும் தெரியும். நிலைவாசலில் தான் குலதெய்வம் கிரகலட்சுமி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி வீற்றிருக்கிறாங்க என்று கூறப்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி நரசிம்மரும் நிலைவாசலில் தான் இருக்கிறார் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட நிலைவாசலை நாம் எந்த அளவிற்கு வழிபாடு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு குலதெய்வம் மகாலட்சுமி அருள் நமக்கு கிடைக்கும் என்று கூறப்படுது. ஸோ அதனால தான் நிலைவாசல் வழிபாடு ஆடியுடைய நடுவெள்ளி செய்யுங்க என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாளை தினம் காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துருங்க. சுத்தமாக குளித்து முடித்துருங்க.
நிலைவாசலை சுத்தம் செய்து பூஜை செய்யணும். ஒரு சுத்தமான பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்க. பன்னீர் அதோடு கலந்து கொள்ளுங்க. அடுத்ததாக அந்த தண்ணீரில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது இவற்றையே கலந்து கொள்ளுங்க. இந்த தண்ணீரால் உங்களுடைய நிலைவாசலை சுத்தமாக துடைத்து கொள்ளுங்க. பிறகு நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து இரண்டு புறங்கள்லையுமே பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். பன்னீர் இல்லாத பட்சத்தில் மல்லிகை பூவை அந்த தண்ணீரில் போட்டு வைத்து கூட நாம் உபயோகப்படுத்தலாம். பிறகு நிலைவாசலுக்கு உள்புறமாக, அதாவது வீட்டுக்குள்ளே சுத்தமாக துடைத்து தாமரை பூக்கோலம் போட வேண்டும். பிறகு இரண்டு தட்டுக்களை எடுத்து அதற்கு மேல் கிளியாத ஓட்டை இல்லாத நல்ல வெற்றிலை பார்த்து இரண்டு வெற்றிலைகளை வைத்து அந்த வெற்றிலைகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளணும். பிறகு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை போட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து கொண்டு இரண்டு புறங்களையும் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு எரிய வேண்டும். மேலும் இந்த தீபத்தில் ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை, பச்சை குருப்பரம் ஒரு சிட்டிகை போட வேண்டும். இப்படி போட்ட பிறகு நிலைவாசலுக்கு இரண்டு ஊதுபத்திகளை பொருத்தி வைத்து கற்பூர ஆராத்தி காட்டி முடித்திடணும். பிறகு பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நாம் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அப்படி இயலாத பட்சத்தில் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரையில் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் அஷ்டலட்சுமிகளும் நம்ம வீட்டுக்குள்ளே குடியேறுவாங்க என்று கூறப்படுது. மிகவும் எளிமையான இந்த நிலைவாசல் பூஜையை செய்பவர்களுக்கு அஷ்டலட்சுமிகளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முழு மனதோடு செய்தீங்கன்னா பலன் அடையலாம். அதனால் முழு மனதோடு செய்து நல்ல பலனை வந்து பெற்றுக்குங்க. ஸோ இது வந்து ஆடியுடைய நடுவெள்ளி செய்ய வேண்டிய பூஜைகள். இதோடு ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மனுக்கு சிறப்பு வந்து அம்மனுடைய மாலைகள் தான். ஸோ அம்மனுடைய மாலைகள் நிறைய வந்து இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு சில மாலைகளை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாலைகளை அம்மனுக்கு நாளை போட்டு வணங்குனீங்கன்னா அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி என்னது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அந்த மாலையை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதாவது உங்களுக்கு பண பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த மாலையை வந்து போடுவதன் மூலம் உங்களுக்கு தீரும். அப்படி என்ன மாலை சொல்டா நாங்கள் போட்டு எங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. மஞ்சள் சாமந்தி இருக்குல்ல, அந்த மஞ்சள் சாமந்தி பூக்கள் வந்து அம்மனுக்கு மிகவும் பிடித்தது. ஸோ மஞ்சள் சாமந்தி மாலையை அம்மனுக்கு போட்டு நாளை நாள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது எல்லாமே வந்து சரியாகும். அதனால் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சாமந்தி மாலையை வாங்கி அம்மனுக்கு சாத்தி வழிபாடு செய்யுங்க. மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும். அப்புறம் திருமண தடை இருக்கிறவங்க இந்த மாலையை கோர்த்து நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் என்ன மாலை அப்படின்னா போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா பூ இருக்குல்ல, அந்த ரோஜா பூவு வந்து அம்மனுக்கு போடணும். ரோஜா பூ என்றால் அம்மனுக்கு மிகவும் விருப்பமுடைய மலராக இருக்குது. பன்னீர் ரோஜாக்கள், சிவப்பு நிற ரோஜாக்கள், இந்த மாதிரி ரெண்டு வகையில் ரோஜாக்கள் இருக்குது. இந்த ரோஜாக்களை கொண்டு மாலையை வந்து அடர்த்தியாக கொடுத்து அம்பாளுக்கு சாத்தி தரிசனம் செய்து வழிபட்டு வந்தால் முடியாது என்று நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் முடியும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி மாலையெல்லாம் வந்து அம்மனுக்கு போட ட்ரை பண்ணுங்கள். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மாலை, இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரோஜா பூ மாலை. இந்த மாலையை சாத்தி அம்மனை நாலு நாள் வழிபாடு செய்தால் சகல சௌபாக்கியங்களும் உங்களால் பெற முடியும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பயன்பெறுங்க. அப்புறம் ஆடியுடைய நடுவெள்ளி நாளை நாள் முடிந்த அளவுக்கு அன்னதானங்கிறது வந்து செய்யுங்க. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான். ஒருவருக்கு எவ்வளவு கொடுத்தாலும் போதாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். உண்மை அதுதான் ஃபேக்டு. ஆனால் நமக்கு போதும் அப்படின்னு சொல்கிற ஒரே இது என்னன்னா உணவு தான். அப்பேற்பட்ட உணவை நாளை நாள் தானம் செய்தீங்கன்னா பெரும் புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்னது எதுவுமே உங்களுக்கு நாளை நாள் செய்ய முடியல, நிலைவாசல் பரிகாரம் செய்ய முடியல, மாலை போட முடியல, இந்த மாதிரிலாம் ரொம்ப ஒரு வேலை காரணமாக செய்ய முடியாமல் இருக்கிறவங்க நாளை நாள் அன்னதானம் மட்டுமாவது செய்யுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் நாளை நாள் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு 4-5 பேருக்கு அவங்க வயிறார சாப்பிட்ற மாதிரி போதுன்னு சொல்கிற அளவுக்கு அன்னதானம் பண்ணி பாருங்கள். அதை நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு எல்லா பலன்களுமே வந்து கிடைக்கும், எல்லா கஷ்டங்களுமே வந்து தீரும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இப்போ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப வரக்கூடிய ஆடியில் தான் வெள்ளிக்கிழமை வரும். அதனால் இந்த ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எதையும் மிஸ் பண்ணாமல் அந்தந்த வெள்ளிக்கிழமைக்குரிய வழிபாடுகள் செய்து பலன் பெறுங்க. அதனால தான் ஆடியுடைய நடுவெள்ளி வழிபாடை இந்த வீடியோவில் வந்து இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து வீடியோ பார்த்த அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப வழிபாடு செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் இந்த மாதிரி வழிபாடு செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நிலைவாசல் வழிபாடு இதெல்லாம் வந்து தெரிஞ்சு இந்த வழிபாடுகள்லாம் பண்ணி நாளை நாள் பயன்பெறட்டும். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே இந்த வழிபாடை வந்து செய்து அம்மனுடைய அருளை பெற்றுக்குங்க. இதே போல் ஆடியில் இன்னும் நிறைய விசேஷமான நாட்கள் வரும். ஆடி பெருக்கு, ஆடியுடைய ரொம்ப முக்கியமான வரலட்சுமி நோன்பு, இந்த மாதிரி நிறைய விசேஷ நாட்கள் வரும். அதை பற்றிய தாள்களெல்லாம் நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடக்கூடிய தாள்கள் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.